பொள்ளாச்சியில ஒரு ஜமீன்தார் இருந்தார். ஆம்பளை பிள்ளை இல்லை. முருகனுக்கு வேண்டிக்கிட்டார். ஆம்பளை பிள்ளை பிறந்தா பத்தாயிரம் வாழைப்பழம் பஞ்சாமிரதத்துக்கு கொடுக்குறேன்னார். அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்தது. வண்டிக்காரனை கூப்பிட்டார். பத்தாயிரம் வாழைப்பழத்தை ஏற்றி விட்டார். போ, போய் பழனி பஞ்சாமிரதத்துக்கு கொடுத்துட்டு வா. அவன் போயிட்டே இருந்தான். நெய்க்காரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கும் பழனிக்கு முன்னாடி. அந்த நெய்க்காரப்பட்டிக்கிட்ட போய் நின்று டீ குடிச்சிருக்கான். அப்போ ஒரு பெம்பளை வந்து கையில பிள்ளையோட, ஐயா பசிக்குது, காசு இருந்தா கொடுங்கன்னா. என்கிட்ட காசு இல்லைம்மா, நான் வண்டிக்காரம்மா, இந்த இப்படி பழம் ஏற்றிட்டு போறீங்களே, ஒரு மூணு பழங்கள் கொடுக்கப்படாதா அப்படின்னு கேட்டா. சரி இந்தா உனக்கு ரெண்டு, உன் பிள்ளைக்கு ஒண்ணு, பழத்தை பிச்சு கொடுத்தான். வண்டி போயிடுச்சு. போய் பழனியில கொடுத்துட்டான் பழத்தை. பில்லு போட்டு வாங்கிட்டான். ஜமீன்தார்ட்ட கொண்டு கொடுத்தா. அவர் அன்னைக்கு நிம்மதியை படுத்து தூங்கினாருங்க.